உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் DKV ராஜா. இந்த காணொலியில் நாம் காண இருப்பது கோவை தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் தேவேந்திர திருமண தகவல் மன்றம் நடத்தும் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கான சுயவரம் நிகழ்ச்சி குறித்து பார்க்க இருக்கின்றோம். கோவை தேவேந்திர இலக்கிய மன்றம் பல்வேறு நிகழ்ச்சிகளை எடுத்து செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மாணவ மாணவிகளுக்கான கல்வி திருவிழா, அதனைத் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர்களுக்கான திருமண தகவல் மையம் தொடர்பாக சுயவரமும் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடத்தி வருகிறது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான 23ஆம் ஆண்டு சுயவரம் நிகழ்வானது வரும் 22/11/2025 அன்று கோவை ரெட்ஃபீல்டு புளியகுளம் பாரிஸ் ஹாலில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கான 23ஆம் ஆண்டு சுயவர நிகழ்வானது சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த சுயவரம் சனிக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை சிறப்பாக நடைபெறும். இந்த சுயவரத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் மட்டுமே கலந்து கொள்வார்கள். ஆண்வரன் மற்றும் பெண்வரன் இரு வீட்டாரும் கலந்து கொள்வார்கள். இந்த சுயவரத்தில் கலந்து கொள்ள மண்டப வாடகை மற்றும் LED திரை, ஒலி ஒளி, மதிய உணவு, தேநீர் போன்ற செலவுகளை கருத்தில் கொண்டு நபர் ஒருவருக்கு அனுமதி கட்டணமாக ரூபாய் 500 இந்த ஆண்டு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. புதிதாக பெயர் பதிவு செய்பவர்கள் மன்றம் நிர்ணயித்துள்ள பதிவு கட்டணத்தோடு அனுமதி கட்டணத்தையும் செலுத்த வேண்டும். அதேபோல பதிவு காலம் முடிவடைந்தவர்கள் புதுப்பித்தல் கட்டணத்தோடு அனுமதி கட்டணத்தையும் செலுத்த வேண்டும் என்பது வேண்டுகோள். புதிய பதிவு செய்யாமல் வெறும் அனுமதி கட்டணம் மட்டும் செலுத்தி சுயவரத்தில் கலந்து கொள்ள இயலாது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மணமகன் மணமகள் சுயவரத்தில் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்பது அவர்களுடைய வேண்டுகோள். சுயவரத்தில் கலந்து கொள்பவர்கள் முன்கூட்டியே பதிவு செய்தால் சுயவர நாளன்று வேலை எளிதாக இருக்கும் என்ற காரணத்தால் சுயவரத்தில் பதிவு கலந்து கொள்பவர்கள் கண்டிப்பாக முன்கூட்டி பதிவு செய்ய வேண்டும் என்பதும் அவர்களுடைய முக்கியமான வேண்டுகோளாக உள்ளது. வேலை பளு காரணமாக ஆன்லைனில் பணம் செலுத்துவோர் கீழ்கண்ட வங்கி கணக்கில் செலுத்திவிட்டு தேவேந்திர இலக்கிய மன்றத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும். அதற்கான வங்கி கணக்கு எண் கொடுக்கப்படும். சுயம்வரத்தில் கலந்து கொள்ளும் நபர்கள் முன்பதிவு செய்வதால் ஏற்படும் நன்மைகள். சுயவரத்தில் கலந்து கொள்ளும் அத்தனை ஆண் மற்றும் பெண் வரன்களின் ஐடி எண் மற்றும் ராசி, நட்சத்திரம், ஊர், படிப்பு, சம்பளம் போன்ற விவரங்கள் அடங்கிய பட்டியலை அனுமதி சீட்டு பெற்று மண்டபத்துக்குள் செல்லும் போதே ஒவ்வொருவருக்கும் வழங்கப்படும். முன்பதிவு செய்தவர்களின் பட்டியலுடன் குறிப்பு எடுத்துக்கொள்வதற்கான பேனா, நோட்டு, புத்தகம் மற்றும் ரூபாய் 100 மதிக்கத்தக்க தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் 2026ஆம் ஆண்டிற்கான காலண்டர் ஆகியவை வழங்கப்படும். ஆண் வரன்கள் பதிவு செய்பவர்களுக்கு பெண் வரன்கள் பட்டியலும், பெண் வரன்கள் பதிவு செய்தவர்களுக்கு ஆண் வரன்கள் பட்டியலும் வழங்கப்படும். உதாரணத்திற்கு 100 பேர் மட்டுமே பதிவு செய்து இருந்தால் அவைகள் மட்டுமே பட்டியலில் இடம்பெறும். சுயவர நாளன்று மண்டபத்தில் பதிவு செய்தவர்கள் பெயர்கள் பட்டியலில் இடம்பெறாது. உங்கள் பிள்ளைகளுக்கு பொருத்தமான வரன்களை நீங்கள் வரும்போது குறித்து கொண்டு வந்தால் உங்களுக்கு தருகிற அந்த பட்டியலோடு ஒப்பிட்டு அவர்கள் மண்டபத்தில் இருந்தால் நீங்கள் நேரடியாக பேசிக்கொள்ளலாம். அல்லது மன்ற நிர்வாகிகள் துணையோடு அவர்களோடு கலந்து ஆலோசிக்க வாய்ப்பு உள்ளது. இவையெல்லாம் நீங்கள் சுயவரம் நடப்பதற்கு 2-3 நாட்களுக்கு முன்பு பதிவு செய்தால் மட்டுமே சாத்தியம். மண்டபத்தில் வந்து பதிவு செய்தால் அந்த பட்டியலில் உங்கள் பெயர் இடம்பெறாது. அதற்கான நேர அவகாசமும் இல்லை. திட்டமிடலே ஒவ்வொரு வெற்றிக்கும் காரணம் என்பதை அறிந்து கொண்டு இந்த முன்பதிவை செய்து கொள்ளுமாறு கோவை தேவேந்திர இலக்கிய மன்றம் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் புதிய நிர்வாகிகள் சுயவர நாளன்று பதவியேற்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. வரும் 22/11/2025 அன்று கோவை தேவேந்திர இலக்கிய மன்றம் சார்பாக நடைபெறும் 23ஆம் ஆண்டு சுயவரம் நிகழ்வில் தேவேந்திரகுல வேளாளர்கள் கலந்து கொண்டு முழு பயன்பெறுமாறு உங்கள் அனைவரையும் தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி. இவன் DKV Rajas. மீண்டும் மற்றொரு காணொலியில்.